Hello friends, welcome to Rithu Tamil Channel. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பொரியல் நல்லா டேஸ்டியாக சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பூண்டு பல்லு இடித்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இதில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு வதக்கு சுருள சுருள வதக்கிட்டு அதோட அளவு எல்லாம் நல்லா குறைஞ்சி பாதியாக வந்த பிறகு இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய சேர்த்துடுவோம். கீரை வதங்கின பிறகு ரொம்ப கம்மியாயிடும். ஸோ வந்து கீரை பொரியல் வந்து ரொம்ப உப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கீரை எந்த கீரை செஞ்சாலுமே பாதி அளவு நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்ததும் நல்லா கீரையிலேருந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணியும் வத்துற அளவுக்கு நல்லா இதை வந்து சுருள சுருள வதக்கி விட்டுட்டு கடைசியாக அதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டோம். இது வந்து காரக்குழம்பு, வத்த குழம்பு, கருவாட்டு குழம்பு இதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.